ஹை ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் பணம், பொருள், ஆபரணம் என அனைத்து செல்வங்களும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே மிக பெரும் கனவாக இருந்து வருகிறது. இதற்காகவே ஒவ்வொரு நாளும் பலரும் கஷ்டப்பட்டு உழைத்து வருகின்றனர். மேலும் ஒரு சிலர் கோயிலுக்கு சென்று பல பரிகாரங்களையும் செய்து வருகின்றனர். வாழ்க்கையில் கடின உழைப்பு மிகவும் முக்கியம் என்றாலும் தெய்வ நம்பிக்கையும் நமக்கு தேவை. இதற்காகவே தினமும் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாது என்பதால் வீட்டிலேயே பூஜை அறை வைத்து பல பெண்கள் கடவுளை மனமுருகி வேண்டி வருகின்றனர். இவ்வாறு பூஜை அறையில் வேண்டுவது மன அமைதியை ஏற்படுத்தும். மேலும் வீட்டில் சகல செல்வங்களையும் சேர்ப்பதற்கு பல பரிகாரங்களையும் செய்திருப்பீர்கள். இதையும் செஞ்சு பாருங்க, உங்க வாழ்வில் வேற லெவல் மாற்றம் ஏற்படும். இதனால் தொழில், வேலை, படிப்பு என அனைத்திலும் சிறந்து விளங்கலாம். வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரித்து பணவரவு பெருகும். கடன் தொல்லை விட்டு விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். இந்த பரிகாரத்தை பத்தி விளக்கமா இந்த பதிவுல பார்க்கலாம். முதலில் ஒரு கண்ணாடி டம்ளரில் பன்னீர் முழுவதுமாக நிரப்பிக்கொள்ள வேண்டும். அதில் மஞ்சள் மற்றும் பச்சை கற்பூரம் பொடி சேர்த்து அதில் முழு எலுமிச்சைம்பழம் ஒன்றை போட்டு வைத்துக் கொள்ளவும். பின்பு இதனை பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தால் வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகி மகிழ்ச்சி பெருகும். சகல செல்வங்களும் வந்து சேரும் என்ற ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.